சென்னையில நடந்த புத்தக வெளியீட்டு விழால பேசின Vck துணை பொதுச் செயலாளர் Aadhav Arjuna உடைய பேச்சு திமுகவினர் மட்டுமில்லாது விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிர்வாகிகளையே கடும் அதிருப்தியில ஆழ்த்தியிருக்கு. இந்த நிலையில Vck-ல இருந்து Aadhav Arjuna நீக்கப்படலாம்னு சமூக வலைதளங்கள்ல செய்திகள் உலாவுறது. மேலும் இது தொடர்பா சீனியர்களோட திருமாவளவன் ஆலோசனை நடத்த இருக்கிறதாவும் தகவல்கள் வெளிவந்திருக்கு. தேர்தல் வியூக நிறுவனங்களை நடத்தி வந்த Aadhav Arjuna அரசியல்ல இறங்க போறாருங்கிற தகவல் வெளிவந்தப்போ பிரதான கட்சிகளை தவிர்த்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியில தன்னை இணைச்சுக்கிட்டாரு Aadhav Arjuna. அதே நேரத்துல விடுதலை சிறுத்தைகள் மாநாடுகள், சமூக வலைதள பக்கங்கள் உள்ளிட்டவற்றையும் அவரது நிறுவனமே பார்த்து வந்தது. கட்சியில எடுத்த எடுப்பிலேயே அவருக்கு துணை பொதுச் செயலாளர் பதவி வழங்கப்பட்டதும் பலரையும் ஆச்சரியப்படுத்துச்சு. இந்த நிலையில கட்சியில சேர்ந்த சில மாதங்கள்ல Aadhav Arjuna உடைய ஆதிக்கம் அதிகமா இருக்கிறதாவும் ஏற்கனவே கட்சியில இருக்கக்கூடிய சீனியர்கள், எம்பி, எம்எல்ஏக்கள் பலரும் அவர் மீது அதிருப்தியில இருக்கிறதாவும் சொல்லப்பட்டது. குறிப்பா கடந்த சில மாதங்களுக்கு முன்பு கூட்டணி குறித்து Aadhav Arjuna பேசினது பலத்த அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருந்தது. இங்க யாருமே பெரிய கட்சி கிடையாது, தமிழகத்துல நாங்க தான் பெரிய கட்சின்னு சொல்றவங்க 2016 சட்டமன்ற தேர்தல்ல ஜெயலலிதா நின்றது போல தமிழகத்துல 234 தொகுதிகள்லையும் தனித்து நின்னு இருக்கலாம், கூட்டணி கட்சி இல்லாம திமுகவால ஜெயிச்சிருக்க முடியாதுன்னு பேசினது கூட்டணி கட்சியான திமுகவை கோபத்துல ஆழ்த்தியிருந்தது. அவரது இந்த பேச்சு திமுக Vck இடையேயான கூட்டணியில பிளவை ஏற்படுத்துறது மாதிரி இருக்கிறதா விமர்சனங்களும் எழுதுது. சில Vck தலைவர்கள், எம்பிக்கள், எம்எல்ஏக்கள் Aadhav Arjuna வுக்கு எதிராக மறைமுகமா கருத்துக்களை முன் வச்சாங்க. குறிப்பா வன்னியரசு, ரவிக்குமார், ஷானவாஸ் உள்ளிட்ட பலர் சமூக வலைதளங்கள்லையும் பேட்டிகள்லையும் திமுகவோட தான் கூட்டணி, அதை உடைச்சு பேசுறவங்களோட பேச்சு கேட்க கூடாதுன்னு சொன்னாங்க. இந்த பிரச்சனைக்கு அப்போதைக்கு ஒரு கூட்டம் கூட்டி Aadhav Arjuna கிட்ட விளக்கம் கேட்டு அந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வச்சாரு விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் தொல் திருமாவளவன். இந்த நிலையில தான் Aadhav Arjuna நிறுவனத்தின் சார்பில் அம்பேத்கர் குறித்த புத்தக வெளியீட்டு விழால vijay கலந்துக்கிறதா அறிவிக்கப்பட்டதும் அதுல திருமாவளவன் கலந்துக்குவாருன்னு அறிவிக்கப்பட்டதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருந்தது. ஆனா அந்த நிகழ்ச்சியில தான் கலந்துக்க போறதில்லைன்னு திருமாவளவன் விளக்கம் கொடுத்தாரு. இந்த நிலையில தான் நேற்று நடந்த நிகழ்ச்சியில நேரடியா திமுகவை விமர்சிக்கிற மாதிரி Aadhav Arjuna பேசியிருக்காரு. திரைத்துறையில கட்டுப்பாட்டை வச்சிருக்கிறது, ஊழல், வேங்கை வயல் சம்பவம், மன்னராட்சி 2026 நீக்குவோம் உள்ளிட்ட பல்வேறு விவகாரங்களை திமுகவை சாடி பேசியிருந்தாரு. மேலும் vijay திமுக குறித்து பேச கைத்தட்டி உற்சாகப்படுத்தினார். இந்த நிலையில விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிர்வாகிகளே இப்போ அவரை விமர்சிக்க தொடங்கியிருக்காங்க. விஜய்க்காக வேலை பார்க்கிறார் Aadhav Arjuna ன்னு ஷானவாசும் பிற நிர்வாகிகளும் விமர்சிக்க தொடங்கியிருக்காங்க. இந்த நிலையில தான் Aadhav Arjuna வுடைய பேச்சு திமுக கூட்டணிக்கு எதிராக இருக்கிறது உண்மைதான்னு ஒப்புக்கொண்டிருக்கிறாரு திருமாவளவன். மேலும் அவர் மீது நடவடிக்கை எடுக்கிறது குறித்து ஆலோசிக்கப்படணும்னு திருமாவளவன் சொல்லியிருக்காரு. இதற்கிடையே தான் Aadhav Arjuna வை கட்சியை விட்டு நீக்க சீனியர்கள் வற்புறுத்துறதா சொல்லப்படுது.
ஏற்கனவே திமுக கூட்டணி குறித்தும் கட்சி குறித்தும் பொதுவெளிகள்ல Aadhav Arjuna பேசுறது முறையல்ல, அவர் மீது நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா கட்சியோட எதிர்காலம் கருதி Aadhav Arjunaவை உடன் வச்சிருக்க திருமாவளவன் விரும்பினாரு. ஆனா மற்றொரு அரசியல் கட்சி தலைவர் முன்னிலையில திமுக கூட்டணியை விமர்சிச்சு பேசுறத திமுக விரும்பல. இது தொடர்பா திருமாவளவனுக்கு அழுத்தம் கொடுக்கப்பட்டதா சொல்லப்படுது. இந்த நிலையில தான் விரைவிலேயே Aadhav Arjuna விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து நீக்கப்படலாம்னு இது தொடர்பா தீவிரமான ஆலோசனைய மூத்த நிர்வாகிகளோட திருமாவளவன் ஈடுபட இருக்கிறதாவும் சொல்லப்படுது.